அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்றைய காணொளியில் நாங்கள் பேச இருக்கிறது நேற்றைய தினம் தமிழரசுக் கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளரான திரு சுமந்திரன் அவர்களால் ஒரு கருத்தொன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறுகின்ற பட்சத்தில் தான் மாகாண சபைக்கான முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பாக தான் கட்சியிடம் தனது விருப்பத்தை தெரிவிப்பேன் என்று சொல்லியும், ஆனால் அந்த முடிவினை எடுப்பது கட்சியினுடைய இறுதி முடிவாக இருக்கும் என்று சொல்லியும் சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார்கள்.
முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் போட்டியிட சந்தர்ப்பம் இருக்கின்றது என்றும் சமூக வலைத்தளங்களில் நிறைய கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தது. நீங்கள் மாகாண சபையில் போட்டியிடுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா?
நான் கட்சிகிட்ட கேட்பேன், அதை நான் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறேன். நான் முன் வருவேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் முன் வருவேன்னு சொன்னால் அதான் கட்சியில் தீர்மானம் இல்லையே. கட்சி தீர்மானிக்க வேணும். கட்சி அதை பற்றி ஒரு தீர்மானம் எடுக்கல. ஆனால் கட்சிகிட்ட நான் கேட்பேன், கட்சி அங்கீகரித்தால் நான் போட்டியிடுவேன். கட்சி இல்லை, இதை விட சிறப்பான இன்னொரு வேட்பாளர் இருக்கிறாருன்னு சொன்னால் அது கட்சி தீர்மானம் தான் என்னுடைய தீர்மானமாக இருக்கும். அதில் எந்த காலத்திலையும் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய தீர்மானமாகவும் இருக்கும். ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை ஆதரிக்கிறதாக கட்சி தீர்மானம் எடுத்தால் அந்த தீர்மானம்தான் அத்தனை கட்சி உறுப்பினர்களுடைய தீர்மானமாகவும் இருக்க வேணும்.
இந்த விடயம் தொடர்பாக ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது சுமந்திரன் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடந்து முடிந்ததன் பிற்பாடு தன்னுடைய நாடாளுமன்றத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை இழந்ததன் பிற்பாடு மாகாண சபை தேர்தல் ஒன்று நடைபெற்றுமாயின் அதில் முதலமைச்சர் வேட்பாளராக தமிழரசு கட்சி சார்பில் சுமந்திரன் இறக்கப்படுவார் அல்லது இறங்கலாம் என்ற தொடர்பான கருத்தானது பரவலாக பேசப்பட்டுக் கொண்டு வந்திருந்தது. இது நிற்க எங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. சித்தார்த்தன் அவர்கள் கூட ஒரு இடத்தில் கூறியிருந்தார்கள், தான் சுமந்திரன் அவர்களோடு அந்த கூட்டணி அமைக்கின்றது தொடர்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு ஆட்சி அமைப்பது தொடர்பாக பேசியிருந்த பொழுது முதலமைச்சர் வேட்பாளராக தான் களமிறங்குவேன் என சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்ததாக திரு சித்தார்த்தன் அவர்கள் கூறியிருந்தார்கள்.
முதலமைச்சர் வேட்பாளர் தொடர்பாக ஒரு சில பெயர்கள் சுட்டிக்காட்டப்பட்டு பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக இந்த இரண்டு மீட்டிங்கில் ஒன்றில் பேசியிருக்கிறீங்களா?
நான் பேசப்படவில்லை. ஆனால் சுமந்திரன் கூறினார் தான் ஸ்ரீதரனை கேட்டிருப்பதாகவும் முதலமைச்சராக தங்கள் கட்சி வேட்பாளராக இருக்கும்படி அவர் அதுக்கு மறுத்தபடியால் தான் அதிலே வேட்பாளராக இருப்பேன் என்றும் கூறியிருக்கின்றார்.
அவ்வாறு சித்தார்த்தன் அவர்கள் கூறியிருந்த பொழுது இந்த கருத்து வெளியில் வந்ததின் பிற்பாடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறியிருந்தார்கள், திரு சுமந்திரன் அவர்களை தமிழரசு கட்சி சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்க வைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் தங்களுடைய கட்சி சார்பில் தாங்கள் ஒரு தும்புத்தடியினைத்தான் ஒரு வேட்பாளராக களமிறக்குவோம் என்று சொல்லி கூறியிருந்த விடயமும் மிக மிக பரபரப்பாக அது பேசப்பட்டுக் கொண்டிருந்த விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற இந்த பட்சத்தில் மாகாண சபை தேர்தல் ஒன்று நடைபெறுமா நடைபெறாதா, எப்பொழுது நடைபெறும் என்பது கூட எங்களுடைய ஒரு கேள்விக்குட்பட்டப்பட்ட விடயமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இந்த NPP-யினுடைய அனுர அரசாங்கமானது வெற்றி பெற்றிருந்திருந்தது. அதன் பின்னர் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்கள் தங்களுக்கான வாக்குகளை அதிக அளவில் பெற்று 3/2 பெரும்பான்மையை பெற்றிருந்தார்கள், ஆட்சி அமைத்திருந்தார்கள். இருந்த பொழுதிலும் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் எதிர்பார்த்த அளவு வாக்குகளை பெற்றிருக்கவும் இல்லை. எந்த ஒரு பிரதேச சபையிலும் அவர்கள் அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கான அவர்களுக்கான அந்த வாக்குகள் கிடைத்திருக்கவில்லை. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் வடக்கினை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், வடக்கு மாகாணத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த வடக்கு மாகாணம் என்று சொல்லப்படுகிறது எல்லோருடைய ஒரு எதிர்பார்ப்புக்குரிய விடயமாக காணப்படுகிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மாகாண சபை தேர்தலானது 2026ஆம் ஆண்டு நடைபெறுமாக இருந்தால் எவ்வாறாக எங்களுடைய இந்த தேர்தல் அரசியல் களம் இருக்கும் என்பதை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், தமிழரசு கட்சி சார்பில் இருவருடைய பெயர்கள் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. சுமந்திரனா ஸ்ரீதரனா என்பது தொடர்பாக ஒரு விடயமானது அங்கு கதைப்பட்டுக் கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுதுதான் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய இந்த கருத்தினை வெளிப்படையாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார், நான் கட்சியிடம் கேட்பேன் என்று சொல்லி. அப்ப அது தொடர்பாக தமிழரசு கட்சி மாகாண சபை தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது எந்த விதமான ஒரு முடிவினை எடுக்கும் என்பது தொடர்பாக நாங்கள் அதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய விருப்பத்தினை கேட்பேன் என்று சொல்லி கூறியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எடுத்து பார்த்தோம் சொன்னால், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியான இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கு முற்பாக தனித்த ஒரு கட்சியாக இருந்திருந்தது. இருந்த பொழுதிலும் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக அவர்கள் ஒரு கூட்டாக தற்பொழுது இணைந்து செயற்பட்டு வருகின்றார்கள். ஆகையால் நாங்கள் என்னத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், மாகாண சபை தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது தனித்து போட்டியிடுமா அல்லது தற்பொழுது இந்த உள்ளூராட்சி சபைகளுக்குள் கூட்டாக இணைந்த அந்த கூட்டுடனா சேர்ந்து அவர்கள் போட்டியிடுவார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் தாங்கள் கொள்கை ரீதியாக தற்பொழுது ஒன்றிணைந்திருப்பதாகவும் ஒரு ஒப்பந்தத்தை கைச்சாத்து இட்டிருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். அது எவ்வாறு நடைபெறப் போகின்றது என்பதை நாங்கள் மாகாண சபை தேர்தலில் தான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இதுவரையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எந்த ஒரு கட்சியுடனும் இணைந்து போட்டியிட்டு இருக்கவில்லை. அப்படியாயின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலான இந்த கூட்டானது யாரினை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப் போகிறார்கள் அல்லது யார் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்க போகிறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கூட்டினுள் பல மூத்த தலைவர்கள் காணப்படுகின்றார்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு கதை ஒன்று பரவலாக உள்ளூராட்சி சபை தேர்தல்களின் காலப்பகுதியில் அது முடிந்ததின் பிற்பாடு பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கின்ற திரு இளஞ்செழியன் அவர்கள் கூட ஒரு பொதுவான ஒரு வேட்பாளராக பல கட்சிகளுடன் இணைந்த ஒரு கூட்டில் அவர் கொண்டு வரப்படலாம் என்ற தொடர்பாகவும் ஒரு கருத்தொன்று நிலவிக் கொண்டு வந்தது. அது உண்மையா இல்லையா என்பது தொடர்பாக இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு உறுதியான ஒரு கருத்தும் இன்னும் வெளிவரப்படவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்திக்கு கூட இது ஒரு சவாலான விடயமாக இருக்கும். ஏன்னா தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற தேர்தலில் 3 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அதே போல் உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் சொன்னாலும் கணிசமான வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் கூட இந்த வடக்கு மாகாணத்தில் தங்களுடைய ஆட்சியினை உறுதிப்படுத்துவதற்கு மீண்டும் மீண்டும் அவர்கள் முயற்சி செய்வார்கள். ஆகையால் அவர்கள் யாரை ஒரு மாகாண சபை தேர்தலானது அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் வடக்கு மாகாணத்துக்கு முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப் போகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கின்றது. என்று சொன்னால், அவர்கள் ஒரு கல்வி புலம் சார்ந்தவர்களையா அல்லது இங்கு ஒரு வாக்கினை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவரை நிறுத்தப் போகின்றார்களா என்ற தொடர்பாக நாங்கள் பார்க்க வேண்டும். என்றால் அவர்களுக்கும் வடக்கில் ஆட்சி அமைப்பதற்கு தங்களுடைய அந்த ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்பது தொடர்பாக அவர்கள் மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இது இவ்வாறு இருக்க இந்த மாகாண சபை தேர்தலின் பொழுது பல சுயேட்சை கட்சிகள் கூட களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த சுயேட்சை கட்சிகளில் யார் வேட்பாளராக வரப்போகிறார்கள் அல்லது அது எந்த விதமாக ஏனைய வாக்குகளில் செல்வாக்கு செலுத்த போகின்றது என்பது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட விடயங்கள் காணப்படுகின்றன. இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த மாகாண சபை தேர்தல் 2026ஆம் ஆண்டு ஆரம்ப பகுதிகளில் நடைபெறும் என்றுதான் கூறப்படுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது சுமந்திரன் அவர்களால் தன்னுடைய விருப்பம் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவது என்பது தொடர்பாக வெளிப்படையாகவே கூறியிருக்கின்றார். எந்த ஒரு அரசியல்வாதியும் இதுவரைக்கும் தான் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவேன் என்று கூறியிருக்கவில்லை. அவ்வாறு சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கின்ற பட்சத்தில் கூட அவர் இன்னொரு விடயத்தை கூறியிருக்கிறார். நான் கட்சியிடம் என்னுடைய விருப்பத்தை தெரிவிப்பேன், எனக்கு முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு ஆர்வம் இருக்கின்றது, ஆனால் என்னுடைய முடிவை நான் கட்சிக்கு தெரிவிக்கின்ற பட்சத்தில் கட்சி அடிக்கின்ற முடிவுதான் அந்த முடிவாக இருக்கும் என்று சொல்லி சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கிறார். இது இவ்வாறு இருக்க நாங்கள் ஏற்கனவே எடுத்து பார்த்தோம்னால் சுமந்திரன் அவர்கள் ஒரு சட்டப்புலமை வாய்ந்தவராகவும் நாடாளுமன்றத்தில் தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை மூன்று தடவைகளாக அவர் நாடாளுமன்ற பிரதிநிதியாக இருந்திருக்கின்றார். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த தமிழரசு கட்சிக்கு நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் பலதரப்பட்ட விமர்சனங்கள் காணப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் சுமந்திரன் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துகின்ற பட்சத்தில் தமிழரசு கட்சி எவ்வாறான ஒரு விமர்சனங்களை எதிர்நோக்கும் அல்லது சுமந்திரன் அவர்கள் எவ்வாறான விமர்சனங்களை எதிர்நோக்க போகின்றார், அதனை தமிழரசு கட்சி எவ்வாறு கையாள போகின்றது அல்லது சுமந்திரன் அவர்கள் எவ்வாறு கையாள போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது அந்த கட்சி சார்ந்ததாகவும் தனிப்பட்ட ஒரு சுமந்திரன் அவர்களுடைய தன்னுடைய கருத்து தொடர்பாகவும் அவர் எவ்வாறு இவ்வாறான விமர்சனங்களை அல்லது சாதக பாதகங்களை கையாள போகிறார் என்பது பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டியது. ஆனால் அவ்வாறு இருக்கின்ற பட்சத்திலும் ஒருவர் தானாகவே முன் வந்து நான் முதலமைச்சர் வேட்பாளராக நான் களமிறங்குவேன், நான் கட்சியிடம் எனது விருப்பத்தை தெரிவிப்பேன் என்று சொல்லுவது மாகாண சபை தேர்தலுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு முதலே தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து இருப்பது என்பது அவர் அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு தன்னை தயார்படுத்தி இருக்கிறார் என்பதை தான் எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் சுமந்திரன் அவர்கள் மாகாண சபை தேர்தல் ஒன்று நடத்தப்படுவதன் போது முதலமைச்சர் வேட்பாளராக அவர் களமிறங்குவது அல்லது அவர் களமிறங்குவதால் ஏற்படுகின்ற சாதக பாதகங்கள், அது வாக்குகளில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்தும் அல்லது தமிழரசு கட்சிக்கு எவ்வாறு அது சாதகமா இருக்கும் அல்லது பாதகமா இருக்கும் என்ற தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சி சார்பில் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்தீர்கள் என்று சொன்னால் அது தொடர்பான விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடக்கூடியதாகவும் இருக்கும்.